இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, பிப்ரவரி மாதம் 11ஆம் நாள் இன்று திருத்தந்தை புனித இரண்டாம் கிரகோரி என்பவரை நினைவு கூர்கின்றோம். இவர் கிபி 669ஆம் ஆண்டில் இத்தாலியின் ரோமில் பிறந்தார். இவர் ஒரு உன்னத குடும்பத்தைச் சேர்ந்தவர். திருத்தந்தை கான்ஸ்டாண்டின் மரணத்தைத் தொடர்ந்து கிபி 715ஆம் ஆண்டு மே 19 அன்று புனித கிரகோரி கத்தோலிக்க திருச்சபையின் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவரது பக்தி, புத்திசாலித்தனம் மற்றும் நிர்வாக திறன்களுக்காக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். கத்தோலிக்க திருச்சபையின் சடங்குகள், குறிப்பாக நற்கருணை பற்றிய கோட்பாட்டின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்தார். இவரது பதவி காலத்தில் பல சவால்களை எதிர்கொண்டார். இதில் பைசைன்டைன் பேரரசர் மூன்றாம் லியோ கத்தோலிக்க திருச்சபையின் வழிபாட்டில் அருள் அடையாளங்களையும் ஓவியங்களையும் பயன்படுத்துவதை தடை செய்ததால் ஏற்பட்ட பிரச்சினைகளை எதிர்த்து புனித இரண்டாம் கிரகோரி பேரரசர் மூன்றாம் லியோ கொள்கையை எதிர்த்து கத்தோலிக்க திருச்சபையின் வழிபாட்டில் அருள் அடையாளங்களையும் ஓவியங்களையும் பயன்படுத்துவதை ஆதரித்தார். இது கிழக்கு மற்றும் மேற்கத்திய திருச்சபைக்கு இடையே குறிப்பிடத்தக்க பிளவுக்கு வழிவகுத்தது. புனித இரண்டாம் கிரகோரிக்கு பல சவால்கள் இருந்தபோதிலும் மறைபரப்பு பணியில் வலுவான ஆதரவை தெரிவித்தார். இறை நற்செய்தியை பரப்பவும் புதிய தேவாலயங்களை நிறுவவும் ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து உள்ளிட்ட ஐரோப்பாவின் பல்வேறு பகுதிகளுக்கு மறைபரப்பு பணியாளர்களை அனுப்பினார். கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் திருச்சபையின் திருத்தந்தையாக பதவி வகித்த பிறகு பிப்ரவரி மாதம் 11ஆம் நாள் கிபி 731 அன்று இறந்தார். இம்மாபெரும் புனிதரை நினைவு கூறும் நாமும் இவரைப் போல் இறைவனுக்கு உகந்தவர்களாக வாழ வரம் வேண்டி நாள்தோறும் நன்மை செய்வோம். இறையாசீர் பெறுவோம்.